வாங்க மக்கா வாங்க, எங்க நாடக பார்க்க வாங்க.
சீமை நான் அவனை எண்ணி
யாரும் வீட்டுக்கு போகாதீங்க, நாடகம் என்ன முடியல.
கூத்தாச்சி பள்ளம் மூதாவியர்கள் ஆண்டு வந்தார்கள். அரக்க வம்சத்திலே அத்தனை பேர்களும் விழாதி வீரர்களாய் இருந்தார்கள். இதை பொறுக்காத தேவர்கள் அசுரர்களை அழித்து நான் ஏழு வயது பாலகனாயிருந்து பசி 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 என்று ஏழு வயது பாலகன் அடைந்தேன். அதே சீடா, வேகமா வாடா, எனக்கு காம பசி. என்னை ஆடையை கிழித்து மண்டையை உடைத்த பெண்மகளை கற்பை சூறையாடி வாடா, வாயை பிடி,
குருநாதா, வாய பிடிக்கவா?
வாயை பிடி. அறிவு கெட்டவனே, உன்னை சீடனாய் எதற்கென வைத்திருக்கின்றேன்?
என்னடா எதற்கான வச்சிருக்க எழுச்சாப்பல இல்ல அப்படின்னு இதை கேட்பீர்கள்.
எனக்கு அடிக்கடி காமப்பசி,
உனக்கு அடிக்கடி எந்திரிக்கிறது அந்த காம பசு.
காமப்பசி. பெண்களை கற்பை சூறையாடி அணு அணுவாக சித்திரவதை செய்து அடித்து கொண்ட உத்தமன் நான் தான்.
யாரு நீ? ஓ முகரைய பார்த்தா மூணா
எனக்கு பெண்களை அழைத்துட்டு வா.
பொம்பளை வேணுமா? பொம்பளைங்க எங்க போவே?
அன்னைக்கு மாறிக்க அடக்கமான பிள்ளை ஒன்று வேண்டும்.
இதோ குருநாதா, உங்களுக்கு பொம்பளை தானே வேணும். இதோ நான் போய் அழைத்து வருகிறேன்.
உல்லாசமாக இருக்கணும், அழகில் என்னிடம் சிறந்தவனாக.
ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ண கரல பூஜா பத்தி முண்டா சும்மா
வேலைகிட்டு வந்திருக்கிறார்கள் இந்த பையன்.
வேலை கேட்டு வந்திருக்கிறார்களா?
நீதான் என் சீடன். இவர்களுக்கு பதிலை சொல்லிவிட்டு
ஐயோ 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 ஐயோ, யாரும் அடிக்கிறார்கள்? அடே குருநாதா, அடே உட்கார ஓடி ஓட்டானே. ஐயோ ஐயோ,
டேய் சீடா, எனக்கு பெண்களை இழுத்துட்டு வாடா என்றால் ஓடி விளையாண்டு கொண்டிருக்கின்றாய்.
இப்ப தாண்டா கொக்கர வேலை செய்யுது. இதுக்கு முன்னாடி
பேப்ப கட்டாப்ல அதுக்குள்ளேயே
டேய்,
இளையமுறைகளை நாதாக்கி பண்றாங்க.
என்ன என் சீடன் வேலையிட்டு வந்தவர்களிடம் விளையாடிக் கொண்டிருக்கின்றார். நீ யாரா? டேய் டேய் சீடா, எனக்கு எங்கடா பொம்பளை? பொம்பளைங்கடா?
பொம்பளை தானே, பொம்பளை ஒருத்தன் சிக்கலா நான் கேட்கல.
என்ன காரணம்?
ரெண்டு பேரும் விட மாட்டார்கள்.
நான் பார்த்துக் கொள்கிறேன். ஆகல தோடிச்ச பிறகு அப்புறம் என்ன பண்ண?
டேய், நீ யாருடா?
நீ யார்? நான் தான் சாகாதவன் வாங்கிய மைசாசுர அரக்கன்.
என்னது மைசா?
அரக்கன். நீ யாரா? நான் தானே மைசாசுரன். நீ யாரா?
அப்படின்னா ஒன்னா நம்பர் பொட்டை வரைக்கும் அர்த்தம்.
டேய், நான் சொல்லிட்டேன், நீங்க யாரா?
நான் தான் சின்ன கருப்பு.
சின்ன பருப்பா இளம்.
டேய்
ஏய் தம்பி, இங்கிட்டு விளாடா, இங்கிட்டு
ஏண்டா
எதுக்கு இந்த பூதி நேரத்துக்கு எவ்வளவு வாடா உங்களுக்கு?
சின்ன பருப்புனா இருநூத்தி ஐம்பது மூட்டை இறக்கி விடுற அந்த மைக்கு.
பூமிக்கா நான் அஞ்சு கொண்டி புள்ளிக்கு நீ இப்படி உழைக்கிற உங்களால
டேய்
விடாத.
என்னைய பத்தி உனக்கு தெரியாது.
இப்படி ஓரமா ஓரமா இல்லைங்களா? பின்னாடி உள்ள ஆளை பார்க்கட்டும், தள்ளி போங்க.
ஏதோ நெகிழி குழந்தை வளர்த்தே அடிக்கிட்டு
நிக்கிற ஆள் ஓரமா போ. போடா, அங்கே நிக்கிற ஆளு ஓரமா போடா.
நீ அடுத்து உன் மைக்கு மட்டும் நான் சேஃப்டியா இருக்க மாட்டேன். டேய் பூதி கேளுங்கடா, என்னடா பண்ணு? என்ன டேய் சின்ன கருப்பு நெளிவாட நடத்துறிய துப்பு கட்ட வேலைடா. நீ எவனா? நான் ஈச பெருமானை பார்த்தேன், வர வாங்கினவன் அரக்கனை எவனும் அடிச்சது கிடையாது.
டேய் ஆ டேய்
புது கேளியடா, நீங்க அடிக்கிறீங்களா? டேய் இனிமே உன் பேரை சொல்ல கூட உனக்கு தைரியம் இல்ல, அடிக்கிற.
டேய்
டேய் உன் பேரை சொல்றா.
ஏன் பேரா? அழகர்மலையான் பதினெட்டாம் படி பெரிய கருப்பண்டா.
அழகுமலையில பெரியவர்ப்பா. ஐயா
பெரிய பருப்பா? டேய்
உங்களை பார்த்தால் விளையாடுவது போல் தெரிகிறது. எனக்கு காமம், பெண்கள் வேண்டும்.
பெண்கள்
ஆகையால் எனக்கு கோபம் வரவில்லை.
டேய் உனக்கு பெண்கள் கொடுக்க முடியாதுடா. யாரா உனக்கு பெண்கள் கூட்டி வந்துடுற?
இதெல்லாம் நீ சுத்தப்பட்டு வர மாட்டேன். உன்னை எச்சரிக்கிறேன்,
டேய் நீ பசுப்பமாயிருவ.
நீ பஸ்பமாக மாட்டேன். உன் கைகால் வராமல் கட்டி விடுகிறேன். ஓம் கிரீம் சுவாக. டேய் சீடா, டேய்
என்னடா
இப்ப இவைகள் உன்னை என்னென்ன பண்ணினாலும் அதை நீ பண்ணடா, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நெசமாதாடா? ஏய் ஏய்
பாவம் ஏதோ ஏய், இன்னியாவது நீங்க திருந்துகிறீர்களா? கட்ட
தாயே உமையவளே, அம்மா, எங்களை எல்லாம் காக்கக்கூடிய தாயே, உடனடியாக காட்சி தர வேண்டும் அம்மா. இந்த மகிஷா அரக்கனை அழிக்க வேண்டும் அம்மா.
ஏண்டா உங்க அம்மாவை வந்து நல்ல பொம்பளையா இருப்பாள.
தாயே
இவன் என்ன பண்ணு நீண்டவன், ஊழமுக்கு ஊழக்காரி. அப்படியா பெண்களை கற்பழித்து
உத்தமிய வர்த்தினியே பத்தினியே அம்மா, ஓடி வர வேண்டும் அம்மா மகமாயம்மா.
உண்மையுள்ள பத்தினியே பத்தினியே அம்மா, ஓடி வர வேணுமம்மா முத்தாளம்மா.
என்னமோ உங்க ஆத்தா வருவா காப்பாத்துவன்னு சொன்ன ஒரு சனமும் காணாமடா. எங்க காணா?
அங்க பாரு குருட்டு முண்டை, அங்க பாரு.
சந்தோஷம் சந்தோஷம். டேய், நீ எல்லாம் ஒரு பொம்பளை கூட்டிட்டு வந்தியா? எனக்கு இப்படிப்பட்ட பொம்பளை தான்டா வேண்டும்.
குருநாதா, இப்படிப்பட்ட பொம்பளை விட்டா கூட
ஏ பெண்ணே, என் காம பசிக்கு இதுவரை ஏகப்பட்ட பெண்கள் வந்திருக்கின்றார்கள். உன்னை போல் அழகிகள் யாரும் இல்லை. ஆகையால் உன் சிறுவனை அடித்ததற்கு மிதித்ததற்கு
மன்னித்து விடு. என்னை பூசிக்காலையில் வசனத்தை குழப்ப விட்டுட்டார்கள்.
மதி கெட்டவனே, பெண்களின் அருமை தெரியாத மனித பூச்சியே, ஒழுங்காக என்னிடம் மன்னிப்பு கேட்டு விட்டு ஓடிவிடு.
என் வல்லமை தெரியாமல் பேசுகிறாய். பெண் என்றால் காம பசி தீர்ப்பவள்.
ஆஹா,
என்னை அழைப்பதற்கு உன்னால் முடியாது.
டேய், நிறுத்தடா உன் பேச்சை. நீ சிவனிடத்தில் சாகா வரம் ஒன்றை பெற்றிருந்தாய், என்ன பெற்றிருந்தாய்?
அறுபது வயது இருந்த ஆண்மகளுக்கும் ஐம்பது வயது இருந்த பெண்மகளுக்கும் குழந்தை பிறக்குமா கேட்டு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஒன்றாக நடக்கும் காரியமா ஈசன் கொடுத்து விட்டான்.
சரி,
முடி
கொடுத்து விட்டானா? எதடா கொடுத்தேன்? எதை கொடுத்தான்?
வரம்.
என்ன வரம்?
அப்படி என்றால் ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தை பிறந்து ஒன்றாக வந்தால் தான் உனது அழிவு நேரணுமோ? அப்படியே தந்தேன் என்றார். இன்னும் இதுவரை நடக்காத செயல்.
ஆக இளம் பெண் ஒரு கையால் தான் உனக்கு அழிவு ஏற்படும் என்பதை நீ மறந்துவிட்டு உன்னுடைய மதிகெட்ட புத்தியினால் அங்கும் இங்கும் நடமாடி கொண்டிருக்கிறாய். என்னை யார் என்று தெரியாமல் நீ பேசாதே, குணம் தெரியாமல் போய்விடுவாய்.
நீ அழகான அழகான ரதியான பெண். இதுவரை எத்தனை பெண்களையோ பார்த்து அத்தனை சுகமாகும் பெண்ணே. இதுவரை நான் கூப்பிட்டதும் அனைவரும் என் என் இல்லம் தேடி வந்திருக்கிறார்கள். உன்னை பார்த்தா
ஏ மதி கெட்டவனே, நிறுத்த தொட்டு பாரடா.
எனக்கேவா? இதுவரை நீ கூட்டி வந்த பெண்களை விட்டேனா?
ஆமாடா.
இவளுக்கும் அதே கதிதான்.
செல்றா மாமா, குடுறா மாமா. மாமா தான் நீ.
கெரிப்பி வியாபாரம்லாம் பண்றீங்க உளைய கெரிப்பையா தொகை வர்றீங்க தெய்வமே.
ஆகையால் மகிஷாசூரனே, உனக்கு திறமை இருந்தால் முடிந்தால் என்னை தொட்டில் பார். யாருங்க யாருங்க எங்க
அவன் யாரு அவன் யாருன்னு தெரியாதுமா.
அவனை அழைத்து வாருங்கள்.
வாடா டேய். ஐயா தர்மம் பண்ணுங்கய்யா.
என்ன சொல்கிறாய்?
ஏ முடிந்தால் தொட்டு பாருடா.
இன்னும் உன்னை பார்த்தால் பாவமாக இருக்கின்றது. போனால் போகட்டும், பெண் தானே என்று இரக்கம் வருகிறது. வா.
எத்தனை நம்பர் ரூமுக்கு?
தாயே, உன் மகன் சின்ன கருப்பனும் மகன் பெரிய கருப்பனும் எந்தெந்த எல்லையில் குடிகொண்டு இருக்க வேண்டும்?
சரி, ஆகையால் இப்போது எனக்கு எப்படி காவலனாக இருக்கிறீர்களோ அதே போல எப்போதுமே என்னுடன் இருந்து எனக்கு துணையாகவும் எனக்கு காவலனாக இருக்க வேண்டும். இதுதான் என்னுடைய விருப்பம்.
பெரிய கருப்பு எங்கே போய் செல்ல, எங்கே காவலாக இருக்க வேண்டும்?
ஆக எங்கே காவலாக இருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எங்கே காவலாக இருக்க வேண்டும், நான் எங்கே காவலாக இருக்க வேண்டும். எனக்கு துணையாக இருவருமே இதுவரையும் எங்கே காவலராக இருந்து கொண்டிருக்கிறீர்களோ அங்கேயே இருந்து கொள்ளுங்கள். மக்களுக்கு ஏதாவது நல்ல வர வேண்டுமா?
ஆமா தாயே, மக்களுக்கு வந்து மூன்று வரம் கொடுக்க வேண்டும்.
என்ன வர வேண்டும்? என்ன வரம்?
முதல் வரம் மழை வரம் கொடுக்க வேண்டும்.
மழை வரமா? மழை வரம் வேண்டும் என்று இருந்து வருவோருக்கு மழை வரம் வேண்டும் என்று நோம்பிருந்து வருவோருக்கு மழை வரம் கொடுத்திடுவேன் முத்துமாரி அம்மனாக. மழை வரம் கொடுத்திடுவேன் முத்துமாரி அம்மனாக. ஆக இரண்டாவதாக என்ன வர வேண்டும்?
தாயே, இரண்டாவது வரம் குழந்தை வரம் கொடுக்க வேண்டும்.
குழந்தை வரம் வேண்டும் என்று நோம்பிருந்து வருவோருக்கு குழந்தை வரம் என்று நோம்பிருந்து வருவோருக்கு குழந்தை வரம் கொடுத்துடுவேன் புன்னையோடு மகமாயி. குழந்தை வரம்
குழந்தை வரம் கொடுத்துடுவே,
புன்னையோடு மகமாயி. மூன்றாவதாக என்ன வர வேண்டும்?
மூன்றாவது வரம் தாலி வரம் கொடுக்க வேண்டும் தாயே.
தாலி வரம் வேண்டும் என்று தவமிருந்து வருவோருக்கு மகனே தாலி வரம்
தாலி வரம் கேட்போருக்கு தவம் இருந்து வருவோருக்கு
தாலி வரம் கொடுத்துடுவேன் முத்துமாரி அம்மனாக.
தாலி வரம் கொடுத்துடுவேன்.
தாலி வரம் முத்துமாரி அம்மனாக.
தாயே, நாங்கள் கேட்டபடி இந்த ஊர் மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் மூன்று வரத்தை கொடுத்து விட்டீர்கள். இன்னி உங்கள் கட்டளைப்படி நானும் என் சின்ன கருப்பு தம்பியும் உங்கள் கட்டளைப்படி உங்கள் காவலாக எப்போதுமே இருப்போம்.
கண்டிப்பாக ஏன்னா இதே போல பட்டி பெருகி பால்பானி பொங்கி மக்கள் எல்லோரும் இதே போல் என்றும் நலவுடன் சந்தோஷமுடன் நிம்மதியுடன் வாழ்வார்கள்.
அப்படியே ஆகட்டும் தாயே.
ரகுபதி ராகவ ராஜாராம் பதிஷ்ட பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதிஷ்ட பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம் பதிஷ்ட பாவன சீதாராம் சீதாராம் சீதாராம். தவ திருட்டிட்டி சகோதரநாமம் வாழ்க வாழ்க.